அதிகாலை தமிழர்கள் எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக ஒரு விஷயம் சற்று அதிர்ச்சிகரமாக இருந்தது. அது உண்மைதானா அப்படின்னு கூகுள்லையும் தேடி பார்த்தேன். அது உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்துச்சு. முன்னெல்லாம் நம்ம வண்ண வண்ண மீன்கள் வளர்ப்போம் இல்லையா தொட்டியில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வண்ணங்களை கிடைக்கிறது தான். இந்த gold fish, angels, guppies, black molly, zebra எவ்வளவோ சொல்லுவாங்க பேர். இதெல்லாம் இயற்கையாகவே அது வண்ணமாக கிடைக்கிது. அதை ஆசைக்கு வாங்கி அவங்க மீன் தொட்டிகளில் வளர்ப்பாங்க. அது ஒரு பொழுதுபோக்காக இருந்தது. ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் பிடிக்கப்படுற மீன்களுக்கு சிரிஞ்சு மூலமாக வண்ணமாக்கப்பட்டு இது விற்கப்படுது. எக்ஸாம்பிளுக்கு இந்த பிங்க்கு, க்ரீனு, பர்பிள், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கான்ட்ராஸ்ட் எல்லோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வரல. இவங்க சிரிஞ்சில் அந்த மீனுக்கு அந்த வண்ணத்தை செலுத்தி அதை விற்கிறாங்க. ஆனால் நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன்கள் விற்கப்பட தான் செய்யுது. யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மீனுக்கு சிரிஞ்சில் அந்த வண்ணம் ஏற்றுறது வெளிவர தான் செய்யுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கும்பொழுது உண்மையாகவே மீன்கள் வண்ணமாக்கப்பட்டு விற்கப்படுது. சற்று அதிர்ச்சியாக இருந்தது. நம்ம வாங்கி வளர்க்குற மீன்கள் வந்து செயற்கையாக வண்ணமூட்டப்பட்டதா அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது வியப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.